கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர் என்று எரேமியா தன்னுடைய புலம்பலின் அத்தியாயத்தில் கூட, நான் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் என்னிடத்திலே வந்து என்னை நோக்கி பயப்படாதே என்றார் என்று சொல்லி எழுதியதாக நாம் வாசிக்கிறோம். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவனை நோக்கி அபயமிடுகிறோம் என்றால், நாம் பயந்த பொழுது, நம்முடைய சூழ்நிலைகள் கைமாறி போகும் பொழுது, நாம் எதிர்பாராத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும் பொழுது நாம் தேவனை நோக்கி இயேசுவே என்று அபயமிடுகிறோம். ஆனால் நம்மை அறிந்திருக்கிற தேவன் நம்மை உற்று கவனிக்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய ஆவி நம்மிலே தியங்கி நிற்கும் பொழுது நம்முடைய பாதையை அவர் அறிந்திருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நம்மை அறிந்திருக்கிற தேவன் நாம் பயப்படாதபடிக்கு பத்திரமாய் நம்மை வழி நடத்துவாராம். சங்கீதம் எழுபத்தெட்டு ஐம்பத்தி மூணிலே அவர்கள் பயப்படாதபடிக்கு பத்திரமாய் வழி நடத்தினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்மை நடத்துகிற தேவன், நம்மை அறிந்திருக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பயம் மிகவும் வேதனை உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த உலகத்திலே ஏதோ ஒரு காரியத்தை கொண்டு எல்லாரும் பயந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நம் தேவன் நம்மை ஆற்றுகிறவராய், நம்மை அரவணைக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஏனென்றால் வேதத்திலே இருக்கிற பரிசுத்தவான்களை நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாமை பார்த்து தேவன் பயப்படாதே என்று சொல்லி அநேக இடங்களிலே அவரை தேற்றியதை நாம் பார்க்கிறோம். பேதுரு, தாவீது, எலியா இப்படி போன்ற பரிசுத்தவான்களை எல்லாம் தேவன் பயப்படாதே என்று சொல்லி அவர்களோடு கூட இருந்து அவர்களை நடத்தின தேவன் இந்த நாளிலும் நம்மோடு கூட அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நீங்கள் பயந்து போன சூழ்நிலைகளிலே, பயந்த நேரங்களிலே தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். தேவன் உங்கள் பக்கத்தில் வந்து உங்கள் பயத்தை நீக்கிறவராயிருக்கிறார். அவர் நம்முடைய பயத்தை எப்படியெல்லாம் நீக்குகிறார் என்றால், மத்தேயு பதினேழு ஏழிலே நாம் பார்க்கும் பொழுது, சீஷர்கள் அங்கு பயந்து இருக்கும் பொழுது அவர்களை தொட்டு எழுந்திருங்கள், பயப்படாதேங்கள் என்று சொல்லுகிறார். நம்மை தொட்டு எழுந்திருக்க பண்ணுகிற நல்ல தேவன் எந்தெந்த சூழ்நிலைகளெல்லாம் நாம் எழுந்திருக்க முடியாதபடி பயந்து போயிருக்கிறோமோ, இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தை உங்களை தொடுகிறது. நீங்கள் தேவனுடைய தொடுதலை ஒவ்வொரு நாளும் உணரும் பொழுது நீங்கள் எழுந்து காரியத்தை செய்கிறவர்களாய் தேவன் மாற்றுகிறார். எலியா யேசபேலுக்கு பயந்து இருக்கும் பொழுது தூதன் தட்டி எழுப்பி அவரை ஓட வைக்கிறார். இந்த தேவன் இந்த நாளிலும் உங்களுடைய பயத்தை நீக்குவாராக. உங்கள் பயத்தை நீக்க தேவனுடைய ஒரு தொடுதல் இந்த நாளிலே போதுமானதாக இருந்தது இருக்கட்டும். மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலே ஜபாலய தலைவனை பார்த்து தேவன் சொல்லுகிறார், தன்னுடைய குமாரத்தி மரித்து போனாள் என்ற செய்தியை கேட்டவுடன் தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று அவனோடு கூட பேசி அவனுடைய பயத்தை நீக்குகிறார். நம்மோடு கூட பேசுகிற தேவன் இந்த நாளிலே பயந்து கொண்டு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு தேவ வார்த்தை கடந்து வரும் பொழுது, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது உங்கள் பயத்தை அவர் நீக்குகிறவராகவே இருக்கிறார். மார்க்க ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்திலே சீஷர்களிடத்தில் சீஷர்கள் பயந்து தன்னுடைய படகிலே வந்து கொண்டு இருக்கும் பொழுது வருத்தப்படுகிறதை கண்டு அவர் வந்து அவர்களை தே நான் தான் பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் நம்மிடத்திலே வந்து நம்மை தேற்றுகிற நல்ல தேவன். நாம் பயந்து போன இடங்களில் அவரும் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். யோசேப்போடு தானியேலை கோடு தானியேலோடு கூட இருந்த தேவன் இந்த நாளும் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்திலே வருவேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருக்கிறார். நம் வாழ்க்கை என்னும் படகிலே தேவன் நம்மோடு கூட வருவாரானால் நம்மை அவர் பயப்படாதே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மை தொட்டு நம்மோடு கூட பேசி நம்முடைய பயத்தை நீக்குகிறார். ஆகவே சோர்ந்து போன நேரமெல்லாம் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களுக்கு போதுமானவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளிலும் பயந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை தேற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட உம்முடைய வார்த்தைகளை கொண்டு பேசுவீராக. உம்முடைய கரம் உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சிரசின் மேலே அமரும்படியாய் ஜெபிக்கிறேன். பயம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். பயத்தின் மத்தியிலே இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலும் நீர் விடுவிப்பீராக. இருள் எல்லாம் வெளிச்சமாய் மாறட்டும், சூழ்நிலைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உடைய கரங்களிலே தாழ்த்தி தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.